Climate literacy for all. இங்கே வந்து நேச்சருக்குன்னு சொல்ல, ஃபார் ஆல், நமக்கு தான். பேரே பார்த்திங்கன்னா இயற்கை பேரிடர், இயற்கை பேரிடர்னு இயற்கை மேலேயே நம்ம பழியை போட்டுட்ருக்கோம். முதல்ல நமக்கு கண்ட்ரோல் இருக்கா? Whether we have the control. டிசிப்ளினாக நாம் வாழ்கிறோமா? நாம் எதுவுமே செய்யாமல் அதை இயற்கை பேரிடர் இயற்கை பேரிடர்னு சொல்கிறதுல வந்து அது அர்த்தமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றதோ, பீயிங் எ ஹியூமன் பீயிங் நாம் எவ்வளோ டிசிப்ளினாக நடந்துக்கிறோமோ அதுதான் that that is going to contribute for the society. Almost இந்த நூற்றாண்டு, இந்த சென்டினரி என்ன சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் ஆல் the environmentalist என்ன சொல்கிறாங்க, இது இயற்கை பேரிடர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இருபது வருஷமாக இல்லாத அளவிற்கு we are talking about global warming, we are talking about climate change, but almost twenty இயர்ஸாக இல்லாத அளவிற்கு மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இயற்கை பேரிடர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது it's very big alarming for us. So இதில் நாம் என்ன செய்ய போகிறோம்? இது சார்ந்து இன்றைக்கி பல்வேறு அறிஞர்கள் இன்றைக்கி இந்த ஆல்மோஸ்ட் இந்த ஒன் டே ஃபுல்லாக பேச போகிறோம். பேசுறதோடு நம்ம நிறுத்த போகிறோமா, இல்லை இது இந்த விழிப்புணர்வை நம்ம எப்படி நாம் கொண்டு செல்ல போகிறோம்? குறிப்பாக இன்றைக்கி நாம் ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்ள, முதல்ல நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உறுதியேற்கக்கூடியதாக இது இருக்க வேண்டும். அதனால தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த United Nations Office for Disaster Risk Reduction அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அவங்க ஒரு ஆய்வறிக்கையை தர்றாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அதிகப்படியான பேரிடர் சந்தித்த நாடுகள் எதுவும் பார்த்திங்கன்னா சைனா, அமெரிக்கா அண்ட் இந்தியா. அதிகப்படியான பொருள் சேதமாக இருந்தாலும், பொருளாதார ரீதியாக அடிப்பட்டதாக இருந்தாலும், உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குது என்று சொன்னாலும், அப்போ நம்ம எந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த ஏங்கல் தான் சொல்வார், தசை, ரத்தம், மூளை இதெல்லாம் இயற்கைக்கு சொந்தமானவை. அந்த இயற்கையின் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும்போது நம்ம ஒரே வழி இயற்கையோடு ஒன்றி நாம் வாழ்ந்திட வேண்டும். வேறு வழியே இல்லை. ஒரு காலகட்டத்தில் சுற்றி வளைச்சி திருப்பி பார்த்திங்கன்னா ஆர்கானிக் நேராக வந்து நம்ம நின்றுவோம் நம்ம. ஸோ அதை பின்பற்றக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் இயற்கை பேரிடர் வந்தால் மட்டும் அப்போ நம்ம விழிப்புணர்வை பற்றி பேசுறது அர்த்தமே இல்லை. எத்தனை இயற்கை பேரிடர் வந்தாலும் நாம் எப்படி நாம் பாதுகாத்துக்கலாம், ஃபோர்ஸி பண்ணணும். இப்போ நம்ம வந்து எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ப்ரெடிக்ஷன்ஸ் நிறையா கொடுக்குறாங்க, ஆனால் ப்ரெடிக்ஷன் படி நடக்குதா? ரொம்ப இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்படுகிறது வந்து இந்த என்வாயன்மெண்டல், இந்த நேச்சர் டிசாஸ்டரை பற்றி பேசுகிறோம். ரெண்டு விஷயம் இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து ரெண்டு பேரை பார்த்துட்டு இருக்காங்க எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். ஒன்று, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எப்போ லீவ் விடுவார், இன்னொன்று என்வாயன்மெண்ட்டு சார்ந்து எப்போ மழை பெய்ய போகுது.
ஸோ இது அதிகமாக பாதிப்பு எங்கன்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி மெட்ரோ இங்கே நம்ம சென்னையில் மெட்ரோபாலிட்டனில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர், நம்ம டெப்டி சீஃப் மினிஸ்டர் உடனடியாக அங்கே போய் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அங்கே போய் இறங்கி பார்க்குறது எல்லாமே. பட் எல்லாமே சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து அது நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி நம்மளுடைய தவறுகளாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக நம்மளுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து இப்போ நடந்த இந்த மழை காலத்தில் பள்ளிக்கரணையாக இருக்கட்டும், கீழ்கட்டளையாக இருக்கும், சுண்ணாம்பு கொளத்தூராக இருக்கட்டும், ஏறத்தாழ நீங்கள் ஒரு லட்சம் குடும்பங்களை வந்து அவர் காப்பாற்றிருக்கார். எப்படி நாராயணபுரம் ஏரிங்கிற ஏரியில் அவள் அவ்வளோ அசுத்தமாக அதை வைத்து அந்த கரையோரம் இருக்கின்ற மக்கள் அந்த அசுத்தத்தெல்லாம் அதில் போட்டு அது அப்படியே இன்றைக்கி ஆகாய தாமரை அது இதுன்னு எல்லாம் படர்ந்து போய் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை ஆனதுனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. நம்ம வீடியோஸ் கூட பார்த்துருப்போம், கார்லாம் கூட அடிச்சுட்டு போன மாதிரி. ஆல்மோஸ்ட் ஒரே நாள் மூணு தடவை அதே நாராயணபுரம் ஏரிக்கு மட்டும் இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு நம்ம ஹானரபிள் டெப்டி சீஃப். எதுக்காக ஒரே இடத்துக்கு போகிறாரு? அவர் ஒரு தடவை சொல்லிட்டாலே போதுமே, ஆஃபீஸர் செய்ய தானே போகிறாங்க அப்படின்னு கூட அதை உறுதிப்படுத்தார். இல்லை, நான் சொல்லிட்டேன், நான் டைரக்ஷன் கொடுத்தேன், அது நடக்குதா அப்படின்னு நான் போய் பார்க்கணும். மூணு தடவை அவர் போனதுனால அது சீரியஸ் இஷ்யூவாக எடுத்துக்கிறாங்க ஆஃபீஸர்ஸ். ஆஃபீஸர்ஸும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், அவங்களும் ஒன்று அவங்களும் ஒன்றும் மெஜிஷியன்ஸ் கிடையாது. Being a politician, we are the politician, we are not a magician. உடனே ஒரு இதை வச்சு நம்ம வாண்ட் வச்சு அப்படியே மாற்றிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோவாக தான் அதை பண்ணி ஆகணும். ஆனால் அந்த ஸ்லோவாக நாங்கள் பண்ணணும்னு ஆசைப்படும் போது எங்களுக்கு யார் ஒத்துழைப்பு கொடுக்கணும்? நம்முடைய பப்ளிக் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த பப்ளிக் ஒத்துழைப்பு கொடுக்க வேணும்னா அந்த பப்ளிக்கு யார் வந்து அந்த அவேர்னஸை கொண்டு போக போகிறா? ஸோ இன்றைக்கி இந்த சிஏஜி அமைப்பு போன்றவங்கன்னா நீங்கள் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படிங்கும்பொழுது இது எல்லா இடத்தும் கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். நான் கூட பார்த்திங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒரு அறிவிப்பு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ டூ க்ரோர்ஸில் வந்து ஒரு திட்டம். என்ன திட்டம் என்று சொன்னால், அந்த இயற்கையை வந்து எப்படி நம்முடைய பிள்ளைகள் முதல்ல நேசிக்க பழகணும். அந்த இயற்கையை நேசிக்க பழகுவதன் மூலமாக பல்லுயிர் இழப்பாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, இதுலேருந்து எப்படி தற்காத்து கொள்ளலாம், எப்படி பாதுகாத்து கொள்ளலாம், இது சார்ந்த ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியின் மூலமாக எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சொல்யூஷன் கொடுக்கணும். இது இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் அந்த பிரச்சனை வராது என்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து we are just focusing on that. ஒரு பக்கம் அகாடமிக் ஸ்டடீஸ் இருக்குது, தேவைதான், இல்லை என்று சொல்கிறோம். அது சார் அது இல்லாமல் சொசைட்டி ரிலேட்டடாக நம்முடைய பிள்ளைங்களை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்? ஸோ இது எங்கேருந்து ஆரம்பிக்கும்? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும், ஒரு கலெக்டர் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும், எல்லாருமே அந்த கான்ஃபரன்ஸில் பேசுங்கிறவங்கெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் எங்களை போன்ற அமைச்சர்களும் வைக்கிற ரெக்வஸ்ட்டே பார்த்தீங்கன்னா, let us start from the school education அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிக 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 ஒரு ஒரு கட்டாயம். இது எங்களுடைய, நாங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிளாக அதை பார்க்குறோம். நாங்கள் இது எங்களுடைய பொறுப்பாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு போட்டிகள் வைப்பதாக இருந்தாலும், இது சார்ந்த விழிப்புணர்வு கொண்டு வருவதாக இருந்தாலும், என் சூழல் சார்ந்திருக்கின்ற ஒரு கருத்தை மையப்படுத்த இந்த முறை நாங்கள் வந்து கலை பண்பாட்டு கொண்டாட்டமே நாங்கள் கொண்டாடுறோம்.
கலை பண்பாட்டு கொண்டாட்டம் போது it's nothing but ஒவ்வொரு குழந்தைங்களுக்கான தனித்திறமையை கொண்டு வருதான். ஆனால் இந்த முறை அதற்கான ஒரு தீம் ஒன்று கிரியேட் பண்ணுங்கும்போது சூழல் சார்ந்தது இருக்கட்டுமே என்பதற்காக இன்றைக்கி அதை நாங்கள் கொண்டு வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அதில் கலந்துருக்கிறாங்க. ஸோ இந்த நாற்பது லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த இயற்கையை பற்றி, இந்த இயற்கை பேரிடர் பற்றி என்ன செய்யணும், டூஸ் அண்ட் டோன்ஸுங்கிறது இதில் என்னங்கிறது அவங்க இந்த பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி. ஆனால் அது மட்டுமே போதுமானதா? ஸோ இது எல்லாருக்கும் தெரிகின்ற அளவுக்கு இன்றைக்கி இந்த கான்ஃபரன்ஸ் மிக நீட் ஆஃப் the அவராக இன்றைக்கி நம்ம இந்த கான்ஃபரன்ஸ் நடத்தணும். இதோட ரிப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக நம்முடைய செந்தில்குமார் சார் போன்றவங்க நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சருடைய கவனத்துக்கு கண்டிப்பாக கொண்டு செல்வாங்க. ஏன்னா நிதி அமைச்சரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் அதிகப்படியாக இந்த மாதிரி இயற்கை சார்ந்ததுலேருந்து ரொம்ப ஒரு நாட்டம் கொண்டவர். அதன் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதா என்று நினைக்கக்கூடியவர். கண்டிப்பாக இனி வரும் காலத்தில் எத்தனை விதமான நமக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்தாலும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக, இது நம்மன்னா நம்முடைய மனிதர்களுடைய இனத்தை மட்டுமல்ல, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, இயற்கை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே காப்பாற்றுகிற அளவிற்கு கண்டிப்பாக நம்மளால் செயல்படுவதற்கு இந்த கான்ஃபரன்ஸ் மிக ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. அதனால் இந்த கான்ஃபரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியும் செந்தில்குமார் சார் மூலமாக ரிப்போர்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். செந்தில்குமார் சார் நம்முடைய ஹானரபிள் மினிஸ்டர் அண்ணன் தங்கம் தென்னரசன் இதை வழங்கும் பொழுது நானும் கூடுதலாக அவரிடம் இந்த கான்ஃபரன்ஸ் பற்றி எடுத்து சொல்லி இது எங்கெங்கெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் என்பதற்கு நானும் ஒரு மெசஞ்சராக கண்டிப்பாக இருப்பேன் என்று சொல்லி இந்த கான்ஃபரன்ஸ் வெற்றி அடைவதற்கும் சரோஜா மேடம் உள்ளிட்ட இன்னும் உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.